முருகனை பிடித்தவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முருகனுடைய வரலாறுகள் பல பல. அவற்றில் சிறப்புடையது அவன் தேவர்களுக்கு இடையறாது இடையூறு செய்த சூரபதுமன், சிங்கமுகன், பானுகோபன் முதலியவர்களையெல்லாம் கொன்று குவித்து தேவர்களுக்கும் மக்களுக்கும் அருள் புரிந்ததே. அசுரர்கள் என்றால் ஏதோ விகார உருவம் படைத்தவர்கள் என்பது மாத்திரமல்ல. நமது உள்ளத்திலே உதிக்கும் அகங்காரம், காமம், குரோதம் முதலியவைகளை தான் உருவகப்படுத்தி அசுரர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த அசுரர்களை தொலைத்து சூரசம்ஹாரம் நடத்துவதற்கு முருகன் அருள் பாலிக்க தானே வேண்டும். சூரசம்ஹாரம் புராணங்களில் எல்லாம் ஒரே விதமாக கூறப்படவில்லை. ஏதிலா கற்பம் எண்ணில சென்றன. ஆதலால் இக்கதையும் அனந்தமாம் என்று சொல்லி கந்த புராண ஆசிரியர் இத்தனை கதைகள் அந்த புராணங்களில் இருப்பதற்கு சமாதானம் சொல்லிவிடுகிறார். ஆனால் எல்லோரும் ஒப்புக்கொள்ளும் கதைதான் கந்த புராணத்தில் சொல்லப்படுகிறது. கதை இதுதான். பிரம்மாவின் புத்திரன் தக்கன் ஒரு வேள்வி செய்கிறான். அந்த வேள்வியிலே தன் மருமகன், ஆம், தாக்ஷாயணியின் கணவன் சிவபிரானுக்கு அழைப்பில்லை. அங்கு அவன் கௌரவிக்கப்படவும் இல்லை. இது தெரியாமல் பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலிய தேவர்கள் எல்லாம் அந்த வேள்விக்கு சென்று விடுகிறார்கள். இது காரணமாக சிவனுடைய அம்சமான வீரபத்ரனால் இவர்கள் எல்லாம் தண்டிக்கப்படுகிறார்கள். காணும் காணாததற்கு சூரபதுமன் முதலிய அசுரர்களாலே துன்புறுத்தவும் படுகிறார்கள். தேவர்கள் தங்கள் துயரம் தாங்க முடியாமல் சிவபிரானிடமே சென்று முறையிடுகிறார்கள். சிவபெருமானும் அவர்கள் துன்பத்தை நீக்க ஒரு குமாரனை தருவதாக வாக்களிக்கிறார். சொன்ன சொல்லை காப்பாற்ற தன்னுடைய 5 திருமுகங்களோடு அதோ முகமும் கொள்கிறார். 6 திருமுகத்தில் உள்ள 6 நெற்றிக் கண்களிலிருந்து 6 பொறிகள் கிளம்புகின்றன. அந்த பொறிகளை வாயு ஏந்தி சென்று அக்னியிடம் கொடுத்துவிட்டு தப்பித்துக் கொள்கிறான். அக்னியும் அந்த பொறிகளின் வெம்மையை தாங்காது கங்கையிலேயே விட்டுவிடுகிறான். கங்கை இந்த பொறிகளை சரவண பொய்கையில் கொண்டு சேர்க்கிறாள். அங்கு 6 பொறிகளும் 6 திருக்குழந்தைகளாக மாறுகின்றன. இது நடந்தது வைகாசி மாதத்தில் விசாக நாளில். இப்படித்தான் விசாகன் பிறக்கிறான் இவ்வுலகிலே. 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் அறுவர் பாலூட்டி வளர்க்கிறார்கள். இந்த கார்த்திகேயனை காண சிவபெருமான் உமையம்மையோடு சரவண பொய்கைக்கு வருகிறார். அங்கு அம்மை குழந்தைகள் அறுவரையும் சேர்த்து எடுத்து அணைகிறாள். தன் மார்பகத்தில் 6 குழந்தைகளும் சேர்ந்து 6 முகத்தோடு கூடிய ஒரே பிள்ளையாக மாறுகிறான். கந்தன் என பெயர் பெறுகிறான்.
ஆறுமுகன் என்று எல்லோராலும் அருமையாக அழைக்கப்படுகிறான். இப்படி எல்லாம் பிறந்து கந்தன் வளர்கின்ற போது சூரபதுமனும் தேவர்களை எல்லாம் பிடித்துச் சிறையில் அடைத்து துன்புறுத்துகிறான். உடனே கந்தன் தன் கடமையை செய்ய முனைகிறான். தன் தந்தையின் கட்டளைப்படி அவனுடன் புறப்படுகிறார்கள் நவ வீரர்களும் மற்றவர்களும் எண்ணிறந்த படைக்கலங்களை ஏந்தி கொண்டு. அன்னையும் பாலகனுக்கு நல்லதொரு வேல் கொடுத்து ஆசி கூறி அனுப்புகிறாள். இந்த படையெடுப்பில் முதலில் இலக்கானவர்கள் நரகாசுரனும் கிரௌஞ்சமலையும் தான். இவர்களை வெற்றி காணுவது அவ்வளவு கஷ்டமாக இருக்கவில்லைதான். அதன் பின் தன் சேனா வீரர்களுடன் மண்ணியாற்றின் கரையை அடைந்து அங்கு சிவனை எழுந்தருளச் செய்து வணங்கி தன் படைக்கலங்களை இன்னும் பெருக்கிக் கொள்கிறான். சேயன் அமைத்த சிற்றூர் சேய்ஞலூர் என்று பெயர் பெறுகிறது. அங்கிருந்து புறப்பட்ட முருகன் நவவீரர்களுடன் நேரே வந்து விடுகிறான் திருச்செந்தூருக்கு. ஏன் அதை அடுத்த வீரமகேந்திர தீவில் கட்டிய கோட்டையை தானே தன் கேந்திர ஸ்தானமாக கொண்டு சூரபதுமன் ஆட்சி புரிகிறான். நவ வீரர்களில் சிறந்த வீரபாகு தேவரை தூதனுப்புகிறான். சிறையில் இருக்கும் தேவர்களையெல்லாம் விடுதலை செய்யச் சொல்லி சூரபதுமன் இணங்கவில்லை. போருக்கே புறப்பட்டு விடுகிறான் தன் இளைஞரோடும் வீரரோடும். குமரனும் குமுறி எழுந்து தன்னை எதிர்த்த வீரர்களையும் சிங்கமுகாசுரனையும் கொன்று குவிக்கிறான். 6 நாள் நடக்கிறது போர். கடைசியில் போர் முருகனுக்கும் சூரபதுமனுக்குமே நேருக்கு நேர் ஏற்படுகிறது. அந்த போரிலே அன்னை தந்த வேலை பிரயோகித்து சூரசம்ஹாரத்தையே முடிக்கிறான். வேற்படையால் இருகூறாகிறான் சூரபதுமன். மயிலாகி வந்த கூரை தன் வாகனமாகவும் சேவலாகி வந்த கூரை தன் கொடியாகவும் அமைத்து கொண்டு தன்னுடைய உண்மையான உருவத்தை காட்டுகிறான் கார்த்திகேயன். இப்படி மனம் புரிந்த தெய்வ யானையையும் வள்ளியையும் தனக்கு மிகவும் உகந்த இடமான திருச்சீரலைவாய்க்கே கூட்டி வந்து தன் பக்கத்தில் நிறுத்திக் கொள்கிறான். பக்தர்கள் எல்லாம் கண்டு களிக்க